இது பஞ்சாயத்து இலஞ்சி.
இளஞ்சி.
இலஞ்சி டவுன் பஞ்சாயத்து. எதுவுமே போர்வெல் போடலை. இது டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு. வீடுகள் எதுவுமே வரல. புத்தம் புதிய லேஅவுட். இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்குங்கிற திசையில் இருக்கும். அதனால் அதுக்கு பெர்பெண்டிகுலராக பார்க்க போகிறோம். ஐயா வந்து பேர் சொல்லிக்காங்க. Vijay auto agency, Tenkasi.
Vijay automobiles, Tenkasi. Hero dealer நான். என் பேர் சுரேந்திரகுமார் பொன் பாண்டியன். ஒரு 10 இயர்ஸ்க்கு பேக் ராஜேந்திரன் சாரை தான் கூப்பிட்டு என் ஷோரூமுக்காக போர் போடுறதுக்காக கூப்பிட்டுருந்தோம். ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க. பட் இந்த இடத்துல தண்ணியே கிடையாதுன்னு சொல்லி ஆணித்தரமாக சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் ஐயாவை கூட்டி நான் ராஜேந்திரன் ஐயாவை கூப்பிட்டு பார்க்கும்போது சயின்டிஃபிக்கலி அந்த மெத்தடு படி பார்த்தாங்க. பார்க்கும்போது ஜியாலஜிஸ்ட் அவங்க பார்க்கும்போது 700 அடிக்கு பிறகு தான் தம்பி தண்ணி, அதுக்கு முன்னாடி தண்ணி இருக்காது, ஆனால் பாறை தான் என்னாங்க. ஆனாலும் அவங்க கொடுத்த அந்த சயின்டிஃபிக்கோடைய இதைப்படி பார்த்திங்கன்னா இன்றைக்கி 645வது அடியில் எங்களுக்கு தண்ணி வற்றாத நீர் 8 கண் உடையிற இடத்துல எங்களுக்கு கிடச்சிது. இன்றைக்கி 10 வருஷம் ஆயிடுச்சு. கடவுள் கிருபையிலையும் அவங்க சயின்டிஃபிக் இதுலேயுமே பார்த்திங்கன்னா எனக்கு வற்றாத தண்ணி கிடச்சிருக்கு. அவங்களுடைய டெடிகேஷன், இந்த தொழிலில் டெடிகேட்டடாக இருக்கிறனால this is so good for us. I refer for everyone. Thank you.
Welcome. Thank you sir. அதாவது நமக்கு அந்த ஏரியா ஆழத்தில் போய் தான் தண்ணி வரும், அதில் சந்தேகம் கிடையாது.
ஆமாம்.
அதன்படியே ஜியாலஜிக்கலாக அப்சர்வ் பண்ணி அதை உங்களுக்கு பாயிண்ட் பின் பாயிண்ட்டாக பிடிச்சதுல அது தண்ணி வந்துட்டு அந்த இடத்துல.
ஆமாம்.
இப்போ இது வந்து அங்கே வந்து பக்கத்தில் சீனிக்கல் பாறை இருந்துச்சு.
ம்.
நம்ம மெயின் ரோடு குத்துக்கல் வலசை நம்ம நீங்கள் உங்கள் நம்ம ஷோரூம் இருக்கிற இடம்.
ம்.
அந்த சீனிக்கல் பாறைக்கு நோக்கி போக போக மேலே தண்ணி வந்துடும். 400 அடி 300 அடிலேயே வந்துடும். நம்ம ரொம்ப கொஞ்சம் ஃபாராகவே ஃப்ரம் அந்த குவாட் சைட்டுக்கெல்லாம் கூட ரொம்ப விலகி இருந்தனால 600 அடிக்கு கீழே அது பாறை பிரேக் ஆச்சு.
ஆமாம்.
ஸோ அவ்வளோ ஆழத்தில் பிரேக் ஆகிறது நமக்கு வத்தாது. இப்போ நம்ம இடத்துல அமைஞ்சிருக்கிற அந்த போர்வெல் வந்து நிலத்தடி ஆறில் அமைஞ்சிருக்கு.
ஓ.
ஸோ அது வத்ததுக்கு வாய்ப்பே கிடையாது. அது லாங் லாஸ்டிங்காக இருக்கும். இப்போ நாம் புதுசாக நீங்கள் உங்கள் வீட்டு மனையில் இந்த ஏரியா வந்து கொஞ்சம் ஹார்ட் கடினப்பாறை ஏரியா.
ம் ம்.
இதில் வந்து வடமேற்கு தென்கிழக்கு தான் பாறை அமைப்பு. நாம் அதை கிராஸ் பண்ணி நம்ம ஸ்கேன் பண்ண போகிறோம். அந்த ஃபஸ்ட்டு வடகிழக்கையும் இந்த வடமேற்கையும் இணைச்சி ஒரு ஸ்கேன் பண்ணுவோம். அடுத்து அந்த தென்கிழக்கையும் இந்த தென்மேற்கையும் இணைச்சி இன்னொரு ஸ்கேன் பண்ணிடுவோம். அது தேவைப்பட்டால் வேறு ரிசல்ட்டை பார்த்துட்டு இன்னொரு ஸ்கேன்னா அடிஷனலாக ஒன்று பார்த்துக்கணும்.
சரி.
கூட போட்டுருங்க.
700 அடி சொன்னாங்க. 645 அடியிலே தண்ணி, அதுலேயும் தண்ணி இருக்குது.
இது முதல் ஸ்கேன். அங்கே வடகிழக்கு மூலையிலேருந்து வடமேற்கு நோக்கி முதல் ஸ்கேன். 35 மீட்டர் லென்த் வச்சுருக்கேன். நம்ம இடம் ஃபுல்லாக இது 29 மீட்டரோட இடம் முடியுது. அது வரைக்கும் கவரேஜ் கிடைக்கிறதுக்காக கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கேன். இது 300 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஆழம் 300 மீட்டர் ஆழம். இது வந்து Elanji town panchayat area, DTCP approved plot.
தண்ணி இருக்கும். ஆனால் நமக்கு வத்தாத தண்ணி வேணும். ஏன்னா நம்ம போட போகிற ரிக்கும் பெரிய ரிக்கு. நம்ம 1000 1200 அடி போடக்கூடிய ரிக்குறவங்க நம்ம போட சொல்லுவோம். நார்மல் ரிக்காக இருந்தால் காயில் போட்டு ஓடுவோம். தண்ணி பிறகு கீழே வந்து கொடகரத்தில் மாட்டிடும். கொடை கொடகரத்தில் மாட்டிட்டுல நம்ம கிட்ட கிழக்கு தூரம் தண்ணி இருக்கும். அதே தண்ணி கம்மியாகிடுச்சு.
ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஸ்கேன் முடிஞ்சுது. 4.5 மீட்ரு டிஸ்டன்ஸ், அதாவது வடகிழக்கு மூலை டிரான்ஸ்மிட்டர் கருவியிலேருந்து 4.5 மீட்டரில் ஒரு பாயிண்ட்டு, 18 மீட்டரில் இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. மற்றபடி இங்கிட்ட எதுவும் இல்லை. ரொம்ப ஆழம் போட வேண்டிய தேவையில்லை. அதிகப்படி 350 அடி ஆழம் தான். 900 அடி ஆழம் வரைக்கும் பார்த்ததில் நமக்கு 350 அடிக்குள்ளேயே தான் இருக்குது. ரொம்ப ஆழம் போட வேண்டிய தேவையில்லை அந்த ஏரியா. ரெண்டாவது ஸ்கேனு அங்கே தென்கிழக்கு மூலை இணைச்சி தென் மேற்கு மூலை இணைச்சி ரெண்டாவது ஸ்கேன் பார்க்க போகிறேன். இது இடத்தினுடைய தெற்கு ஓரத்தில் தென்கிழக்கு மூலையும் தென் மேற்கு மூலையும் இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 300 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரொம்ப சுமாரான அடையாளம் தான். இதில் எப்படி வரும் பார்ப்போம். இந்த ஏரியானுடைய ஜியாலஜி நார்த்து 55 டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் இருக்கும். ஏறக்குறைய அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணுறோம்.
ஆ ஆ குட் மார்னிங்ண்ணா. அண்ணா எனக்கு
அவங்க இடம் நான் ஏற்கனவே குத்துக்கல் வலசையில் மெயின் ரோட்டில் Vijay auto agency Hero dealer அவர் அந்த டூ வீலரு நிறுவனத்துக்காக அங்கே பார்த்து கொடுத்தேன். அது ஜியாலஜிக்கல் சர்வேல தான் அந்த இடம் சக்ஸஸ் ஆச்சு. பக்கத்தில் வந்து குவாட் சைட்டு ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்குது. அதனுடைய டிப்பிங் சைடு அவங்க இடத்த நோக்கி இருந்துச்சு. அதை கணக்கு பண்ணி 700 அடிக்குள்ளே தண்ணி வரும்னு கணிச்சேன். கரெக்டாக அவங்களுக்கு 630 670 அடிக்குள்ளே தண்ணி வந்திருக்கு. அது நிறைய தண்ணி, அது வத்தாத தண்ணின்னு அவரே சொல்லிக்கிட்டு இருக்கார். 10 வருஷத்துக்கு மேலே அது நல்லா இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது. அங்கே சர்வீஸ் சென்டர் எல்லாத்துக்குமே அந்த தண்ணி தான் நீர் ஆதாரம். இங்கே அதே அளவு தண்ணி இங்கே கிடைக்குங்கிறது ரொம்ப சந்தேகம். ஏன்னா இது very very hard core terrain, hard crystalline rock இந்த பக்கம் இது எல்லாமே.
இது இந்த ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அமைஞ்சிருக்கு. அதில் இந்த தென்மேற்கு மூலையில் அந்த கல் அடையாளம் வச்சுருக்கு. அதில் நல்ல பாயிண்ட்டு 600 அடிக்குள்ளே பிரேக் ஆகிற மாதிரி ஒரு பாயிண்ட் வருது. அதை கிராஸ் பண்ணுறதுக்காக தென்மேற்கு அதை கவர் பண்ணி தென்மேற்கு மூலையிலேருந்து இந்த குறுக்கு வாக்கில் அவங்க இடத்த குறுக்கு வாக்கில் மூணாவது ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்த ரெண்டு ஸ்கேன் அடையாளம், முதல் ஸ்கேன் அடையாளத்தில் ரெண்டு அடையாளத்தோட ரெண்டாவது ஸ்கேனில் வந்து ரெண்டு இடம் நல்லாயிருக்கு. அதில் முக்கியமாக அந்த தென்மேற்கு மூலையில் உள்ள அந்த பாயிண்ட்டு, அந்த ரெண்டு காருக்கு இடையில அந்த கல் தெரியுது. மிக கடினமான பாறை, ஒரு 150 to 200 மீட்டரில் பிரேக் ஆகுது. அவங்களுக்கு ஏற்கனவே அவங்க ஷோரூமில் சர்வீஸ் சென்டரில் பார்த்து போட்டு கொடுத்தது 640 அடியில் தான் தண்ணி வர ஆரம்பிச்சது. 700 அடி போட சொன்னேன். அது நிறைய தண்ணி, அது 3 இன்ச்சுக்கு மேலே ஈல்டு. சர்வீஸ் சென்டருக்கும் ஷோரூமுக்கும் அதான் பயன்பட்டுருக்கு. இப்போ அவர் வீடு கட்ட போகிறார். இதில் இந்த இடத்துலையும் 150 to 200 மீட்டரில் தான் பாறையே பிரேக் காட்டுது.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் இது. 100 மீட்டருக்குள்ளே ரெண்டு சுமாரான பாயிண்ட்டு. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட். இதுதான் வித்தியாசமாக இருக்குது. ஆழத்தில் 200 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ரெண்டு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டும் ஆழத்தில் பாயிண்ட்டு கிடைக்கி. தென்மேற்கு மூலையில் உள்ள ஒரு பாயிண்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கிற மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. 600 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு நல்ல பிரேக்கு, பாறை பிரேக்கு கிடக்கு.